ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
அதிமுக முன்னாள் அமைச்சர் சிவி சண்முகம் முதல்வர் ஸ்டாலினை அவதூறாக பேசியதாக பல்வேறு காவல் நிலையங்களில் அவதூறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. அனைத்து வழக்குகளையும் ரத்து செய்ய வேண்டும் என சிவி சண்முகம் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். விசாரணையின் போது எதிர்க்கட்சிகளுக்கு அரசை விமர்சிக்கும் உரிமை உண்டு. அதன் அடிப்படையில் முதல்வர் ஸ்டாலினை விமர்சித்தேன் என சிவி சண்முகம் கூறினார். பல முறை எச்சரித்தும் விமர்சனம் என்ற பெயரில் சிவி சண்முகம் மோசமான சொற்களை பயன்படுத்துவதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பையும் விசாரித்த கோர்ட் விமர்சிக்கலாம், ஆனால் உருவக்கேலி செய்யக்கூடாது என சொல்லி தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை ஒத்திவைத்தது. இந்த நிலையில் இந்த வழக்கில் நீதிபதி இளந்திரையன் வெள்ளியன்று தீர்ப்பளித்தார். எல்லாவற்றுக்கும் எல்லை உண்டு. பொதுவெளியில் பேசும்போது வரைமுறையுடன் தான் பேச வேண்டும். எதிர்காலத்தில் இதுபோல் பேசாமல் இருக்க கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். சிவி சண்முகம் மீதான அவதூறு வழக்குகளை ரத்து செய்கிறேன். இது தொடர்பாக விரிவான உத்தரவு தேவையான கட்டுப்பாடுகளுடன் பின்னர் பிறப்பிக்கப்படும் எனவும் நீதிபதி இளந்திரையன் கூறினார்.